So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் புது வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இருக்கிறது மதுரை மகன்யாஸில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். இது விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம்னே சொல்லலாம். ஸோ மகன்யாஸில் டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரா சில்க்லேயே வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸுங்க ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ இதெல்லாமே புதுமையான ஒரு வெரைட்டிஸ், டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க இது. ஸோ ஸ்டோன் ஒர்க்ஸும் வருது. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மைன்யூட் ஸ்டோன் ஒர்க்ஸ் கலெக்ஷன், இதுவும் ஸ்டோன் ஒர்க்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கலெக்ஷன். ஸோ வாங்க இந்த வெரைட்டிஸ்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். காட்டுங்க தம்பி, காட்டுங்க. ஸோ நல்லா ராயலான லுக்கில் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கிராண்டான லுக்கில் இருக்கும். நீங்கள் வந்து பார்ட்டி வேராக இந்த மாதிரியான சாரீஸை நீங்கள் வியர் பண்ணலாம். ஸோ நல்லா பிரைட்டனிங்கான ஒரு பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இது முந்தான ப்ளவுஸ் வந்து கைக்கு மட்டும் உங்களுக்கு அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடுது. So two thousand four hundred ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி, நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டஃப்னு சொல்லலாம். ஸோ கலர்ஸ் பாருங்கள், டார்க்கான ஷேடும் இருக்குது, லைட்டான ஷேடும் இருக்குது. ஸோ டார்க் ப்ளூ பார்க்கலாம். ஸோ லைட் ஷேடு பாருங்கள், செம்மையாக இருக்குது. சில பேர்லாம் க்ரீமி ஒயிட் தேடிக்கிட்டு இருப்பீங்க. க்ரீமி ஒயிட் சாரீ செம்ம லுக்கில் இருக்குது. ஸோ அடுத்து ஒரு மாதிரி மைல்டு ஒரு லாவெண்டரிஷ், ஒரு மைல்டு லாவெண்டர் சாரீ. ஸோ செம்மையாக இருக்குது பாருங்கள் கலர்ஸ் எல்லாமே. ஓகே, இதில் இத்தனை கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வீட்டில் இருக்கீங்க, அந்த சாரீ கலெக்ஷன்ஸாக வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த கலர் கரெக்டாக தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். என்கொயரி பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்டு என்ன இன்னும் இருக்கா, சோல்ட் அவுட் ஆயிடுச்சான்னு என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட கூகுள் பே நம்பருக்கு நீங்கள் அமௌண்ட் ஃபார்வர்ட் பண்ணிங்க, பே பண்ணிங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ்க்கு அந்த சாரியை வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. இது பாருங்கள், சீக்வன்ஸ் ஒர்க்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ பார்ட்டி வேர்க்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். சாரீ ஃபுல்லாக எம்ப்ராய்டரி கொடுத்து அதுக்கு மேலே ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் வச்சுருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து இன்னொரு கலர் டார்க்கர் ஷேடும் இருக்குது, லைட்டர் ஷேடும் இருக்குது. ஓகே, ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு காட்டுங்க. இது முந்தான ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு கிராண்டாக வரும். பொதுவாக அந்த மாதிரி சாரீ கிராண்டாக வருது அப்படின்னாலே ப்ளவுஸ் ப்ளைனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பேட்டர்னா ஒரு அழகான க்ரீன் அண்ட் பிங்க் ரெண்டு கலர்ஸ் இந்த சீக்வன்ஸில் கலெக்ஷன்ஸில் நமக்கு வந்து இந்த ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.